Immortal ruler தமிழகத்தோட தென் மாவட்டங்கள்லேருந்து வருவாங்கன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் அப்படி தான் சொல்லியிருக்கிறதாவும் சொல்கிறாங்க. அறம்பாடி சித்தர் பாடல்கள்லையும் சொல்லியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா மேட்டூர்லேருந்து வருவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கல்கி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இம்மார்டல் ரூலரில் கல்கியோட பொறுத்துறாங்க. சரி, நீங்கள் பொறுத்திக்கிறீங்க, ரைட்டு. கல்கி வந்து சாம்லான்ற ஒரு நகரத்தில் பிறந்து, அந்த சாம்லான்ற நகரம் வந்து பார்த்திங்கன்னா நகரமோ கிராமமோ அது என்னன்னு தெரியல எனக்கு சரியா. ஆனால் சாம்லான்ற ஒரு ஊர்லேருந்து தான் வருவார்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஊர் பார்த்திங்கன்னா மறைமுகமாக இருக்கும். அந்த ஊரில் பார்த்திங்கன்னா கல்கிக்கு வந்து பல போர்க்கலைகள், பல அறிவு சார்ந்த விஷயங்களை சொல்லிக் கொடுத்து அங்கேருந்து வெளிப்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மேட்டூரில் அங்கே தான் சாம்பலின்ற ஒரு ஊர் இருக்குது, அதுதான் பார்த்திங்கன்னா சாம்லா. அதாவது மேட்டூர் அணை கட்டுறதுக்கு முன்னாடி அங்கே சில ஊர்கள் இருந்துச்சு. அந்த ஊர்கள் இருந்த மக்களை வெளியேற்றி மற்ற பக்கத்துங்களுக்கு குடி மாற்றி அமர்த்தியதுக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா வந்து அந்த மேட்டூர் அணையை கட்டினாங்க. அப்படியே அந்த ஊரில் காலி பண்ண ஊரில் பார்த்திங்கன்னா ஒரு ஊர் பார்த்திங்கன்னா சாம்பள்ளி. அந்த சாம்பள்ளி தான் இப்போ வந்து சாம்லா. அங்கேருந்து குடிமாற்றி அமர்ந்த மக்கள்லேருந்து தான் வந்து இப்போ வந்து கல்கி வந்து பிறந்து வருவார் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து முன் வச்சுட்டு இருக்காங்க. அதாவது சாம்பள்ளின்றதுக்கும் சாம்லான்றதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியாமல் சாம்பள்ளி தான் சாம்லா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா கல்கி வந்து இந்த சாம்பள்ளின்ற ஊரில் தான் பிறந்து வருவார்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த சாம்பள்ளின்ற சாம்லா, அந்த சாம்பள்ளின்ற ஊர் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து மேட்டூர் அணை கட்டும்போதே பார்த்திங்கன்னா அந்த இடத்த வந்து காலி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து சரி சாம்பள்ளி சாம்பலாவாக இருந்துச்சு அப்படின்னா இப்போ சாம்பள்ளி கிராமத்துலேருந்து எப்படி பிறந்து வர முடியும்? ஏன்னா அது மேட்டூர் அணைக்கு உள்ளே இருக்குது. அதாவது இப்போ தண்ணி வந்துச்சுன்னா அந்த இடம் ஃபுல்லாக தண்ணி ரொம்பிடும் ஃபுல்லாக. ஊரில் வறண்டு போயிடுச்சுன்னா ஃபுல்லாக வறண்டு போயிடும். அங்கே ஒரு எந்த ஒரு ஊரும் மக்களும் யாருமே இருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா அணைக்கு நடுவில். அப்படின்றப்ப சாம்பலின்ற ஊர்லேருந்து கல்கியை பிறந்து வருவார் அப்படின்றது ஒரு தவறான கருத்து. ஏன்னா நிறைய பேர் வந்து சாம்பலின்ற ஊரை அவங்க வந்து சாம்பலான்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அப்படி தான் பார்த்திங்கன்னா அந்த சாம்பலி ஊரை குறிக்காட்டி அந்த ஊரில் என்னோடய முன்னோர்கள் இருந்தாங்க, நான் அங்கேருந்து பிறந்து வந்திருக்கேன், அதனால் தான் கல்கி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்க. நான் இதை தான் தெளிவாக விளக்கம் கொடுக்க பார்க்குறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த இதில் சொல்லியிருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா சாம்பலான்றல ஊர்லேருந்து தான் பிறந்து வருவார்னு சொல்லியிருக்காங்க. யார் வந்து அங்கே அவங்க முன்னோர்கள் பிறந்திருப்பாங்க, அவங்க வழி வந்தவங்க தான் கல்கி அப்படின்னு யாருக்கும் சொல்லலை. பல பேர் இது இப்படி தான் மேட்டூரில் இருக்கிறவங்க பல பேர் அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் ஒரு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். நன்றி.